அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். இன்றைக்கு குறிப்பாக சிதம்பரம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களை பற்றி ஒரு சின்ன ஒரு கதையை சொல்ல போகிறேன். அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஜேபியும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அம்பேத்கர் அம்பேத்கர் பெயரை சொல்லி இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்களையும் பின்தங்கி வாழ்க்கையை வாழ் வாழ்கிறவர்களையும் தலித்துகளையும் ஏமாற்றுகின்ற அம்பேத்கரிசத்தில் ஒருவரான அண்ணன் திருமாவளவன் அவர்களை, குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாக நீங்கள் இந்த அம்பேத்கரை பெயரை சொல்லி எங்களை எங்களை போல சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது தலித்துகளாக இருக்கட்டும், தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், வறுமை கோட்டின் கீழே இருக்கிற மக்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஏமாத்திருக்கலாம். ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாக இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அரசனை ஏறினாரோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு, அது முத்தலாக்கா இருக்கட்டும், த்ரீ செவன்டி ஆர்டிகலா இருக்கட்டும், குறிப்பாக தமிழகத்தில் அம்பேத்கரை பேரை சொல்லி அம்பேத்கர் தலைமைத்துவத்தை ஏற்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிவாலயத்தில் அடிமை வாழ்க்கை வாழும்படியா இன்றைக்கு மக்களை நீங்கள் தள்ளி இருக்கிறீர்கள். குறிப்பாக சிதம்பர தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பத் இந்த பத்தாண்டு காலங்களில பிரதமருடைய ஆட்சியில குறிப்பாக சொல்ல போனால் டிஜிட்டல் இந்தியா என்ற ஒரு திட்டத்தை துவங்கினதன் மூலமாக என்னை போல இளைஞர்கள் தேசியவாதிகள் எல்லாம் நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தோம். எங்களை மாயமான ஒரு வலையிலே சிக்க வைத்து மாயமான ஒரு போத மருந்தில், அதாவது அம்பேத்கரிசத்தை சொல்லி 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 எங்களை ஏமாற்றி ஏதோ ஒரு நீங்கள் சொல்கிற பாதையிலே நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு பிரதமர் அவர்கள் டிஜிட்டல் இந்தியா, அதாவது எங்கெல்லாம் தவறு நடக்கிறதோ, எங்கெல்லாம் பிரதமர் மோடி நன்மை செய்கிறாரோ எல்லாவற்றையும் இருந்து இன்றைக்கு இருக்கிற இடத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் வந்தபொழுது இது மாயை, இவர்கள் தலித்துகள் என்று சொல்லி இன்னும் அடிமைத்தனத்திலே வைத்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட தலைவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு அநேக இளைஞர்கள் தூங்கியிருந்தவர்கள் அல்லது தவறான பாதையிலே போயிருந்தவர்கள்லாம் இன்னைக்கு ஆஹ் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சிதம்பர தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை, நீங்கள் ஆஹ் தேர்தல் வருமாது வரும்போது மாத்திரம் இந்துக்களுடைய காலடியில விழுந்து நானும் இந்துத்துவத்தை சேர்ந்தவன் தான், என் தாய் இந்துத்துவத்தை சேர்ந்தவர் தான், என்னுடைய பூர்வீகமே இந்து இந்துத்துவத்தை சேர்ந்தவர் தான் என்று சொல்லி ஒரு மாய்மாலமான அரசியல் நாடகத்தை தேர்தல் வரும்பொழுதெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த தேர்தலில் கண்டிப்பாக உங்களுக்கு மக்கள் பாடம் புகட்டத்தான் போகிறார்கள். போன வாட்டி ஏதோ நீங்க வந்து நீங்க நிற்கின்ற சிதம்பரம் தொகுதியில வந்து கிட்டத்தட்ட காங்கிரசினுடைய மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி இருந்தது. காங்கிரஸ் ஒரு முதல் கட்டத்திலே அங்க காங்கிரசினுடைய கட்சியில சேர்ந்தவர்கள் அந்த சிதம்பரம் தொகுதியில ஜெயித்தார்கள். அதன் பிற்பாடு பாட்டாளி மக்களுடைய கட்சி மூன்று மூன்று முறை அந்த நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றியிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் போன வருடத்திலே நாடாளுமன்ற தொகுதியை கைப்பற்றினீர்கள். ஆனால் அந்த நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒரு ஐந்து நலத்திட்டங்களை நான் செய்தேன் என்று சொல்லி நீங்கள் ஒப்புக்கொண்டால் உண்மையாகவே அந்த சிதம்பரம் நடராஜ கோயில்ல வந்து நான் மொட்டடிக்கிறேன். நான் பேசிக்கா ஒரு கிறிஸ்தவன், பாஜகவினுடைய ஒரு பதினோரு வருஷ ஒரு உண்மையான ஒரு தேசியவாதியா நான் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை. என்ன செய்தீர்கள்? ஜாதி ரீதியாக சண்டையை உருவாக்கி அம்பேத்கருடைய பெயரை சொல்லி மக்களை ஏமாத்தி திமுகவினோடு கூட கூட்டு சேர்ந்து எந்த ஒரு திட்டத்தையும் செய்யாத ஒரு மிகப்பெரிய ஒரு ஈழ படுகொலையின் நபர் நீங்கள் செய்தது. அங்கே காங்கிரசினுடைய ஆட்சியில ஈழத்தில நம்முடைய தமிழர்களை கொண்டு குவித்தார்கள். ஆனால் இங்கிருந்து திமுகவுடைய எம்பிகள் டி ஆர் பாலு அக்கா, கனிமொழி அக்கா, நீங்கள் எல்லாம் சேர்ந்து சிரித்துக் கொண்டு அங்கே போய் கூத்தும் கும்மாளமுமாய் ஆடிக்கொண்டிருந்தீர்கள். இதைத்தான் செய்தீர்கள் உங்களுடைய ஆட்சியிலே. அந்த சிதம்பரம் உடைய தொகுதிக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் அது இருக்கட்டும், அதாவது தலித்தினத்தை சேர்ந்த மக்களுக்கு நான் நன்மை செய்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் என்னோடு கூட விவாதம் பண்ண முடியுமா? ஒரே ஒரு நலத்திட்டம் கூட செய்யவில்லை. இங்கிருந்து முப்பத்தெட்டு எம்பிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கூட்டணி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு டெல்லிக்கு அனுப்பினார்களே, சிதம்பரம் தொகுதிக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஆனால் இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே குறிப்பாக பாஜகவினுடைய வேட்பாளர் வேட்பாளர் மதிப்புக்குரிய அக்கா கார்த்தியாயனி அவர்கள் அவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். சமூக நீதியை இன்றைக்கு பாஜக சரியாக நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது. சமூக நீதி பேசி பேசுகின்ற திருமாவளவன் இன்றைக்கு நீங்க உங்க தேர்தல் அறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பதினோரு தேர்தல் அறிக்கையை கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்குதா அண்ணன் திருமாவளவன் அவர்களே? அந்த பதினோரு தேர்தல் அறிக்கையில பிரதான தேர்தல் அறிக்கை என்ன தெரியுமா? மது போதையை ஒழிப்பேன் என்று சொல்லி பிரதான தேர்தல் அறிக்கையை ஒரு கருபொருளாக கொண்டு சமூக நீதி சமூக நீதியை நிலைநாட்டுவேன். என்ன சமூக நீதி நிலைநாட்டுவேன்? இன்றைக்கு அன்றைக்கு கலைஞர், அதாவது ஒரு சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கலைஞர் அவர்களிடத்துல நீங்கள் சீட்டு கேட்கும் பொழுது அப்போ ரெண்டு சீட்டு தான். தொடர்ந்து அதனுடைய கட்டமைப்பை நீங்க பார்த்து கொண்டே வந்தீங்கன்னா ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டு நாங்களெல்லாம் பெருமிதம் பட்டு கொண்டிருந்தோம். இந்த ஆஹ் இந்த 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 கூட்டணியில் கூட்டணியினுடைய ஆஹ் பேரம் பேச பேரம் பேச சென்றிருக்கிறாரே மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன், ரெண்டு சீட்டுக்கு மேல ஒரு ஆறு சீட்டு வாங்குவாரு, அல்லது ஒரு நாலு சீட் தான் வாங்குவாரு, இல்ல பொது தொகுதியில கண்டிப்பாக ஒரே ஒரு சீட்டாவது வாங்குவார் என்று சொல்லி உங்களுடைய தொண்டர்கள் எல்லாம் மிக பெருமையோடு கூட இருந்தார்கள். ஆனால் கலைஞர் என்ன சொன்னார் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல, நீங்கள் எல்லாம் தலித்திடத்தை சேர்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், நீங்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது. யார் சொன்னது? கலைஞர். புலிக்கு பிறந்தது பூனியாகுமா? தலைவர் கலைஞர் உங்களை என்ன பண்ணாரு? மட்டம் தட்டினார். அதே அவருடைய புள்ள இன்னைக்கு என்ன பண்ணாரு? அறிவாலயத்து வாசல்லையே காத்து நின்றீங்க. அதுக்கு முதல் கட்ட பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, மூணாம் கட்ட பேச்சுவார்த்தை, இங்க இருந்து டெல்லிக்கு போறது, அங்க இருந்து பிரஸ் மீட்டை கூப்பிடுறது, இப்படியே ஒரு நாடகம் நடத்தி கடைசியில ஸ்டாலின் என்ன சொன்னாரு? அவரும் தன்னுடைய வாயினால் என்ன சொல்லியிருப்பாரு அறிவாலயத்துல? இன்றைக்கு உங்களுக்கு யார் தெரியுமா விரோதி? நீங்கள் கூட்டு கூட்டு வைத்திருக்கிறீர்களே திமுக தான் உங்களுக்கு விரோதி. நீங்க நினைக்கிறீங்களா இந்த தேர்தல்ல நீங்க தோக்க போறீங்க, மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்ட போகிறார்கள்? திமுகவுக்கு நன்றாக தெரியும், மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாநாடு நடத்தினீர்கள். அந்த மாநாட்டுல தலைவருடைய மூஞ்சே சரியில்லை. எந்த தலைவர்? உங்க தலைவர் திமுக முதலமைச்சர் mk stalin, உங்களுக்கு பொது தொகுதி தேவையில்லை, ரெண்டு தொகுதி தான், எங்க அப்பா ரெண்டு தொகுதி கொடுத்தாரு, அதே மாதிரி தான் ரெண்டு தொகுதி தான் கொடுப்போம், நீங்க எப்போ எத்தனை லட்சம் தொண்டர்களை வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எங்களுக்கு அடிமை தான், நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் தான், நீங்கள் தலித்துகளை சேர்ந்தவர்கள், வேற்றுமையாகத்தான் நாங்கள் பார்ப்போம், சமூக நீதி என்பது மேடையில் தான் நாங்கள் பேசுவோம் என்று சொல்லி திமுகவினுடைய முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர் உங்களை அதே அடிமைத்தனமாகத்தான் இன்றைக்கு அறிவாலயத்தில் வைத்திருக்கிறார். அந்த திமுக கூட்டம் தான் இன்றைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகியாய் மாறப்போகிறது. ஏன்னா நீ எதை விதைக்கிறையோ அதை தான் அறுப்ப. சமூக நீதி பேசுகின்ற திருமாவளவன் அவர்களை, இந்த தேர்தலில் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா ரவிக்குமார் அவர்களுக்கு சீட்டை கொடுத்திருக்க மாட்டீங்க. ஒரு பெண்மை, உங்க கட்சியில எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆஹ் எழுச்சி மிகும் பெண்களா இருக்கிறாங்க, அவர்களுக்கு நீங்க எம்பி சீட் கொடுத்திருக்கலாம். ஆகவே நீங்கள் பெண்ணினம் பேசுவதற்கு தகுதியற்றவர்கள், சமூக நீதி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். திமுகவோடு கூட கைகோர்த்து, குறிப்பாக நான் நான் ஆட்சிக்கு வந்தால், அதாவது சித சிதம்பரம் தொகுதியில் ஜெயித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களுடைய எம்எல்ஏக்கள் எல்லாம் நின்னாங்களா, அப்ப கூட தேர்தல் அறிக்கையில மது போதைக்கு எதிராக முழுமையாக போராடும் என்று சொல்லி, இப்போ இந்த இந்த ஜாஃபர் சாதிக்குனுடைய மிகப்பெரிய ஒரு அந்த அந்த போதை மருந்து கடத்தல் புகை புகை மண்டலமாக தமிழகம் முழுவதும் இன்றைக்கும் மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட வாய் திறக்காத திருமாவளவன் ஆனால் திமுக திமுகவுக்கு ஜால்ரா ஜால்ரா அடிப்பது, ஏன்னா திமுக விட்டு நீங்க போனீங்கன்னா அவர்கள் உங்களுக்கு வந்து இந்த எப்படி சொல்றது, அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக உங்களை பார்க்கிறார்கள். உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. நீங்க நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க திமுக விட்டு வெளியே வந்து தனித்து ஒரு பாஞ்சு தொகுதியில நின்னா கூட அதுல அசால்ட்டா மூணு தொகுதி வருவாங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய பலம் உண்மையாகவே உங்களுக்கு தெரியல. இந்த சிதம்பரம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற தொகுதி மும்முனை போட்டியாக, அது அனைத்து இந்தியா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியா இருக்கட்டும், அல்லது பாஜகவா இருக்கட்டும், மும்முனை போட்டியாக இன்றைக்கு சிதம்பரம் தொகுதியினுடைய நாடாளுமன்றம் உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது. தமிழகமே உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது சிதம்பரம் தொகுதி. ஏனென்றால் எங்களை போல ஆட்கள் அம்பேத்கரிசத்தை பேரை சொல்லி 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 இன்றைக்கு திராவிட மாயை நாங்கள் எல்லாம் உணர்ந்து விட்டோம். திராவிட மாயிலிருந்து வெளியே வந்து வெளியே வந்து விட்டோம். ஆனால் இந்த அம்பேத்கரிசத்தை சொல்லி சொல்லி ஏமாற்றுகின்ற இப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த தமிழகத்திலே அரசியலிலிருந்து வேறெடுக்கப்பட பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இப்படிப்பட்ட உணர்வோடு கூட தேசிய தேசியவாதிகளாய் இன்றைக்கு நாங்கள் களத்திலே இறங்கி களமாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே அண்ணன் திருமாவளவன் அவர்களே, ஒன்றை மாத்திரம் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு கூட பானை சின்னம் உங்களுக்கு கிடைக்கவில்லை. உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுகிறது என்று சொல்லி தெரியவில்லை. ஏனால் கடந்த ஒரு சில நாட்களாக ரொம்ப ஆடிட்டீங்க. ஏன்னா மக்கள் எல்லாம் இன்றைக்கு உங்களை உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருதலை பட்சமாக ஒருதலை பட்சமாக திமுகவுடைய குடும்பத்திற்காகவே நீங்கள் வந்து ஒரு ஊண்டுதலாய், திமுகவுடைய குடும்பத்தினுடைய ஒரு பேக்ரவுண்டா நீங்க இருந்து கொண்டு ஒருதலை பட்சமாக இன்றைக்கு ஆடிக்கொண்டிருப்பதை மக்கள் எல்லாம் உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சிதம்பரம் தொகுதியிலே உங்களுக்கு தோல்வி கண்டிப்பாக உறுதியாக மக்கள் தருவார்கள் என்று சொல்லி நம்புகிறேன். குறிப்பாக இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற சிதம்பரம் தொகுதியுடைய மக்களா இருக்கட்டும், அல்லது பொதுவாக சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தல், சரித்திரத்திலே இடம் பெறப்போகிற ஒரு தேர்தல். கடந்த ஒரு ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக நம்ம எல்லாம் இந்த திராவிட கட்சிகள் மாயான ஒரு ஒரு வலையில மாட்டி சிக்கி தவிக்க வைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு நியூ ஓட்டர்ஸ், அதாவது புது வாக்காளர்கள் எல்லாம் இன்றைக்கு கண் விழித்துக் கொண்டு தேசியம் பக்கமாக திரும்பி இருக்கிறார்கள். ஆகவே இந்த முக்கியமான தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு மூடு தேர்தலாயிருக்கும். அதை சார்ந்த கூட்டணி கட்சிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு மூடு மூடுதலாயிருக்கும். குறிப்பாக அண்ணன் திருமாவளவன் அவர்களை, நீங்க ஒரு மீட்டிங் இப்ப போட போறீங்க, அறிமுக கூட்டத்துக்கு உங்க கூட்டணி கட்சி தான் கூப்பிட போறீங்க. நிறைய மேடைகளில் நீங்க பேசுவீங்களே, சனாதனத்தை ஒழிப்பேன் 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 என்று சொல்லி. உங்களுக்கு தைரியம் இருந்தால் அல்லது சரியான ஆண்மகனா இருந்தால் இதற்கு முன்பதாக பேசின அந்த வார்த்தையை இன்னைக்கு அறிமுக அறிமுகம் விழாவில எத்தனையோ கூட்டணி கட்சிகள் டெல்லியில இருந்து வர போறாங்க, காங்கிரஸ்ல இருந்து, அல்லது உங்களுடைய ஆஹ் தோழர்கள் எல்லாம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் எல்லாம் வரப்போறாங்க, கம்யூனிஸ்ட் தோழர்கள் எல்லாம் வரப்போறாங்க அந்த மேடையில. அந்த மேடையில இந்த வார்த்தையை உங்களால உச்சரிக்க முடியுமா? சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்தீங்கன்னா நான் சனாதானத்தை ஒழிப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை உங்களால சொல்ல முடியுமா? அல்லது அந்த மேடையில நம்முடைய அங்கங்க போய் செங்கல் எடுப்பாரு நம்முடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர்களால சொல்ல வைக்க முடியுமா? சிதம்பரம் தொகுதி வாக்காளர் பெருமக்களே, எங்களுடைய திருமாவளவன் அவர்களை நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்கன்னா இங்க இருக்கிற சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி உங்களால் ஓட்டு கேட்க முடியுமா? அல்லது நீங்க அடிக்கடிக்கு சொல்லுவீங்களே, எல்லா கோயிலுக்கு போகும்போது நல்லா இருக்குது, கிறிஸ்துவ கோயிலுக்கு போனா நல்லா இருக்குது, முஸ்லீம் கோயிலுக்கு போனா அங்க சிலை வழிபாடு கிடையாது, ஆனா இந்து கோயில் கோயில் உள்ள போகும்போது மட்டும் அசிங்கமான சிலையெல்லாம் இருக்கிறது என்று சொல்லி கொச்சையான வார்த்தை வார்த்தையினால அடிக்கடிக்கு மேடையில பேசுவீங்க. இந்த வார்த்தையை உங்களுடைய அறிமுக கூட்ட விழாவுல உங்களுக்கு திராணி இருந்தால் பேச முடியுமா என்று சொல்லி இந்த காணொலி வாயிலாக கேட்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாடாளுமன்றத்தினுடைய சிதம்பரம் நாடாளுமன்றத்தினுடைய வாக்காளர் பெருமக்களை, இந்துக்கள் சொந்தங்களை, அல்லது கிறிஸ்தவ சொந்தங்களா இருக்கட்டும், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்களா இருக்கட்டும், தயவு செய்து இப்படிப்பட்ட அம்பேத்கர் பேரை சொல்லி இன்னும் ஏமாற்றுகின்ற இப்படிப்பட்ட தலைவர்களை அரசியலை விட்டு நம்முடைய இந்த ஒருவிரல் புரட்சி மூலமாகத்தான் இவர்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஆகவே தயவு செய்து நாடாளுமன்ற தொகுதியிலே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, தேசிய பக்கத்திலிருந்து ஒரு இரும்பு பெண்மணி உங்களுக்காக அங்கே ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார், அவர்களுக்கு வாக்களியுங்கள். இந்த மதிமுகவினுடைய தலைவர் அண்ணன் வைகோ அவர்கள் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. அவர் ஒரு இரும்பு மனிதர் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது, அதுக்கு முன்பாக முன்பதாக ஆஹ் ஐயா கலைஞர் இருக்கும் பொழுதா இருக்கட்டும், அல்லது காமராஜர் இருக்கும் பொழுதா இருக்கட்டும், இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது ஒன்றாக பயணித்தவர் மதிப்புக்குரிய ஐயா வை வைகோ அவர்கள். அவரை பற்றி நாங்கள் எல்லாம் பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் தான். ஆனாலும் இந்த கால சூழ்நிலையில கண்டிப்பாக பேசிதான் ஆக வேண்டும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு கூட கூட்டே வைக்க மாட்டேன், ஈழத்தமிழர்களை கொண்டு குவித்தவர்கள் அப்படியெல்லாம் இந்த ஐநா சபை போகும்போதெல்லாம் சில சிலதெல்லாம் நீங்க மறந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷர்ட் பண்ணிக்கின்னு வேர்த்த வேர்வை வேர்வை விறுவிறுத்து ஊத்தி கொண்டு ஏர்போர்ட்ல பேசின காணொலிகள்லாம் நிறைய இருக்குது. அப்பெல்லாம் நாங்க சின்ன பசங்க. ஆனா அந்த காணொலிகள்லாம் பார்த்து பார்த்து பரவாயில்ல, வைகோ உண்மையாகவே ஒரு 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 மானஸ்தன் தான், உண்மையாகவே ஒரு எப்படி சொல்றது, ஒரே அப்பனுக்கு பிறந்தவன் சொல்லுவாங்க அந்த கிராமத்தெல்லாம், அப்படிப்பட்ட ஆள் தான் இவர். திமுக கூட போகவே மாட்டார் பழகுது. நின்று தனித்து நின்று போராடி யுத்த களத்துல நின்று அவர் தனித்து நின்று செத்தாலும் சாவாரு கண்டி திமுகவுக்கே போக மாட்டாருன்னு சொல்லி எங்களை போல ஆட்கள்லாம் ரொம்ப பெருமையா இருந்தோம். ஆனா திடீர்னு போய் பார்த்தா ஆஹ் போறாரு. கலைஞர் கலைஞர் இருக்கும்போதும் அவர் சாவதற்கு முன்பதாகவும் கலைஞரை பத்தி கொச்சியாக திட்டிலாம் நிறைய சமூக வலைத்தளத்துல நிறைய பிரஸ் மீட்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். ஆனா இப்பொழுது திமுகவோடு கூட கூட்டணி சேர்ந்து அவருக்கு அவர்கள் அவர்கள் எப்படிதான் ஒண்ணுமே புரியல.
ஒருத்தனை திட்டுனா உண்மையாக சொல்றேன், இன்னைக்கு வந்து டோட்டலா வந்து உங்களெல்லாம் வந்து எதுக்கு வச்சுக்கிறாங்க இன்னைக்கு திமுக? இந்த திமுக காரனுங்க எதையும் மறக்கவும் மாட்டானுங்க, மனசுக்குள்ள அப்படியே வஞ்சனை வைத்துக் கொண்டே இருப்பார்கள். மதிப்புக்குரிய அண்ணன் வைகோ கட்சி கட்சிக்காரனா நீ கேட்கிறேன், இந்த மல்லை சத்யான்னு சொல்லி ஒரே ஒரு அண்ணன் தான், அண்ணா அண்ணா அண்ணன் மட்டும்தான் உங்க கூடவே இருக்கிறார். ஏன்னா அப்படி விசுவாசமாய் இன்றைக்கு வந்து இப்ப கூட அந்த கணேசன் அவர்கள் வந்து சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி கணேஷ் அவர்கள் இந்த எம்பி சீட் பாவம் பாவம் அவர்களாம் கட்சிக்காக ஆரம்பத்திலிருந்து எத்தனையோ பேர் பாலவாக்கம் சோமுவா இருக்கட்டும், அவங்களாம் அவங்களை விட்டு எத்தனையோ பேர் போயிட்டாங்க. ஆனா கடைசியாக இந்த கணேஷ் என்பவரும் மல்லை சத்யா என்பவரும் தான் ஒன்றாக உங்க கூடவே இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம், உண்மையான ஆட்கள் எல்லாம், ரொம்ப நேர்மையான ஆட்கள் எல்லாம் வைகோவோடு கூட இருந்தார்கள். ஆனால் இன்று வை இன்றைக்கு வைகோ நாங்கெல்லாம் உங்களுக்கு கையாளான கையாளாகல அப்படின்னு சொல்லி தான் நாங்க வந்து நினை நினைச்சு கொள்ள முடியும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட நாங்க கூட்டே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆக்ரோஷமா பேசின வைகோ இன்றைக்கு அறிவாலயத்து வாசல்லே காத்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இன்றைக்கு சின்னம் கிடைக்கல. பொதுவாக ஈழத்தமிழர்களை கொண்டு இப்ப நீங்க என்னன்னு தான் போயிட்டு நீங்க போய் பிரச்சாரம் பண்ணுவீங்க. இப்போ ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், கனிமொழிக்கு தூத்துக்குடியில வைகோ அவர்கள் என்ன போய் பிரசாரம் பண்ணுவார்? இதுக்கு முன்னாடி கனிமொழிய என்னென்னலாம் பேசியிருக்கிறார் இந்த வைகோ? என்ன பேசியிருக்கிறார் சொல்லட்டுமா? ராஜபக்சே கூட சேர்ந்து டி ஆர் பாலுவும் கனிமொழியும் ஆ ராசாவும் ஒன்றாக ஈழப்படுகொலையை செய்வதற்கு காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியினோடு கூட கூட்டு சதி செய்தார்கள் என்று பேசின அதே வாய் இன்றைக்கு ஆ ராசாவுக்கும் கனிமொழிக்கும் தேர்தல் பிரசாரம் செய்ய போனா மக்கள் இந்த வைகோவை ஏற்றுக்கொள்வார்களா? அல்லது இந்த சமூகம் உங்களை எப்படிதான் பார்த்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறீங்க? ஏதோ இது இது வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற சண்டை கிடையாது. நீங்க இன்னைக்கு பேசுறீங்க வைகோ அவர்கள் திமுகவை போட்டு கழுவு கழுவி ஊத்துறீங்க. ஆனா இன்னைக்கு திமுகவை என்ன பண்றீங்க? ஸ்டாலினுடைய கையை பிடித்து என் தம்பி, என் அருமை மகன் என்று சொல்லிலாம் இதோ இருக்கிற நந்தனா ஒய்எம்சிஏ ஒய்எம்சிஏல கையை கோத்து கையை கையை கோத்து தூக்கி நின்று பேசுற அந்த அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே என்னடா அரசியல்வாதி, இப்படிப்பட்ட ஒரு ஒரு இரும்பு மனிதர் எப்படிதான் இப்படி போய் அங்க போய் வலையில விழுந்தாரோ தெரியலேன்னு சொல்லி நாங்கெல்லாம் ஒரே பேசுவதற்கு கூட ரொம்ப கூச்சமா இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு உங்களுடைய பம்பர சின்னம் பறிப்போயிருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய கூட்டணி கூட்டணி கட்சி இருக்கின்ற அது பானியா இருக்கட்டும் அல்லது ஆஹ் விவசாயி சீமானுடைய சின்னமா இருக்கட்டும். ஏன்னா உங்களை உங்களை தேர்தல் ஆணையமே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. மக்கள் மாத்திரம் இல்ல, இந்த தேர்தல் ஆணையமே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது.
அதிமுக கூட கூட்டணி போறீங்க, திடீர்னு பார்த்தா திமுகவோடு கூட கூட்டணி போறீங்க, திடீர்னு பார்த்தா இவன் துரோகின்றீங்க, திடீர்னு பார்த்தா அவன் அவன் தமிழ் தமிழினத்தை படுகொலை செய்தான்றீங்க, மறுவாரமே அவங்க கூட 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 சேர்ந்து ஒன்னா உட்காந்து டேபிள்ல சாப்பிடுறீங்க. இதெல்லாம் மக்கள் மாத்திரம் பார்க்கல, தேர்தல் ஆணையமும் பார்த்து உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மக்களும் உங்களுக்கு பாடம் புகற்றுவார்கள். ஆனால் உங்களுடைய தோல்வி எது தெரியுமா காண்பிக்குது? மக்கள் ஓட்டு போட்டு இந்த பானை சின்னம் வரல, இந்த பம்பரம் சின்னம் இப்போ தேர்தல் தேர்தல் கமிஷன் கொடுக்கல, இந்த இந்த விவசாய சின்னம் கொடுக்கல, மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதை காண்பிக்குதுன்னா, முதலாவது உங்களுடைய தோல்வியை காண்பிக்குது. மக்கள் ஓட்டு போட்டு தான் உங்களுக்கு உங்களுக்கு தோல்வியை தரணும்னு சொல்லிட்டு தான் கிடையாது. தேர்தல் ஆணையமே முதல்ல உங்களுக்கு தோல்வியை வந்து கொடுத்துருது. இதுதான் இதுதான் மக்கள், அதாவது எங்களை போல ஆட்கள், தேசியவாதிகள் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய முதல் வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் தேர்தலில் நிற்கக்கூடாது. இருந்தா ஒரே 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 சீரா ஒரே வழியா போ. இன்றைக்கு பாருங்க, பாஜக பாருங்க, தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய முதல் வெற்றியை பாஜக இன்றைக்கு வந்து முன்னெடுத்து இருக்கிறது. எப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாய் பாஜக தமிழகத்திலே, நான் குறிப்பாக தமிழகத்திலே சொல்கிறேன், இத்தனை ஆண்டு காலமாய் பாஜக தான் யாரோடு கூட நான் போயிட்டு எங்களுக்கு நாலு சீட்டு தாங்க, எங்களுக்கு பத்து சீட்டு தாங்கன்னு சொல்லி ஒண்ணு dmk கிட்ட போய் கேட்போம். இப்போ வாஜ்பாயின் காலகட்டத்துல ஒன்றாக கூட்டு கூட்டணி இருந்து நாம் ஜெயித்தோம். அப்பொழுது வாஜ்பாய் மத்திய அரசினுடைய ஒரு பிரதமராக இருந்தார். தமிழகத்தை பொறுத்த மட்டும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதே போல அதிமுக கிட்ட பாஜக போயிட்டு இப்போ முன்னாடி இருந்த அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி அப்படியே இருந்தது, போய் சீட்டை கேட்டது. ஆனால் இன்றைக்கு மதிப்புக்குரிய மாநில தலைவர் அண்ணன் Annamalai தமிழகத்தினுடைய மாநில தலைவர் ஆன பிற்பாடு பாஜகவை தமிழகத்தினுடைய தலைமை கூட்டணி கட்சியாக மாற்றுகிறார். இதுவே ஒரு மிகப்பெரிய பாஜகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக எங்களை போல தேசியவாதிகள் நாங்கள் கருதுகிறோம். அப்படி நீங்களா கிண்டல் பண்ணீங்க, பாஜக ஊர்ல ஒருத்தன் கூட இல்ல, ரெண்டு பேர் தான் இருந்தான், இல்லை ரெண்டு பேர் தான் இருப்பான், தெருவுக்கு ஒருத்தன் கூட இருக்க மாட்டான்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு தலைகீழாக பிரதமர் மோடி வந்து பத்தாண்டு காலத்துல அவர் குறிப்பாக இந்தியா இந்தியா முழுவதும் என்ன செய்திருக்கிறாரோ இல்லையோ, தமிழகத்திலே அவர் செய்யாத திட்டங்களே கிடையாது. அது அவர் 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 கடந்த பத்து ஆண்டுக்கு முன்பதாக அவர் வரும்போது தொடப்பத்தை கையில் எடுத்தார். அந்த தொடப்பத்தை கையில் எடுக்கும் போதெல்லாம் நாங்கள் அதிகமாக பார்ப்போம், பெருவருக்கு பிரதமர் தொடப்பம் எடுக்கிறாரு என்று சொல்லி எங்கள் மனதிற்குள்ளே ஒரு கேள்வி இருந்தது, கேள்வி இருந்தது. அவருக்கு தெரியும், அவர் இந்த தெருக்களை மாத்திரம் அவர் சுத்தம் செய்யவில்லை, ஊழல் பெருசாலிகளை சுத்தம் செய்வதற்கு அவர் தொடப்பத்தை கையில் எடுத்து கையில் எடுத்திருக்கிறார். அப்போது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை இன்றைக்கு வெளிச்சம் போட்டு காண்பித்திருக்கிறது இந்த பிரதமர் மோடியினுடைய அரசு. அப்படிப்பட்ட காலங்கள் எல்லாம் இன்றைக்கு குறிப்பாக அவருடைய திட்டங்கள் எல்லாம் சொல்ல போனால் அடுப்பூதும் பெண்களா இருந்தார்கள். ஒரு ஒரு பெண் வந்து கிட்டத்தட்ட காலையில சமைக்கிறேன்னா காலையில நாலு மணிக்கு எழுந்துக்கணும். எழுந்து வெறுவை உடைச்சி அடுப்பு கொளுத்தி ப பத்த வச்சு சமையல் செஞ்சு பசங்களை ஸ்கூலுக்கு குளிப்பாட்டி அனுப்பிச்சு அனுப்புறதுக்குள்ள ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டம். அதையெல்லாம் இன்றைக்கு மாற்றி அனைவருக்கும் இலவசமாக ஒரு கேஸ் சிலிண்டரை கொடுக்க வேண்டும். கிராமப்புறமா இருக்கட்டும், எல்லாருக்கும் இன்றைக்கு கடைமுனை தோழர்களுக்கு கூட இன்றைக்கு போய் இலவச எரிவாயு சேர்ந்திருக்கிறது. மிக மகிழ்ச்சியா இருக்கிறது. அவங்க எட்டு காலையில காலையில எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு போகணுமா, ஏழரை மணி எட்டு மணி எழுந்துக்கிறாங்க. மணி ஒரு ஒரு குறுகிய காலகட்டத்துல எல்லாவற்றையும் செய்து முடித்து அவர்கள் மிக கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஜல்ஜீவன் திட்டம் அடிப்படை வசதிகளை, குறிப்பாக நான் சொல்வதெல்லாம் அடிப்படை வசதி திட்டம் ஜல்ஜீவன் திட்டம், அனைவருக்கும் குடிநீர் வர வேண்டும் என்று சொல்லி அனைத்து கிராமப்புறங்களிலும் ஒரு ஒரு மனிதனுக்கு என்னென்னலாம் தேவையோ அடிப்படை வசதிகளை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்றைக்கு ஏமாத்திருக்கிறது. ஆனால் பாரத பிரதமருடைய அரசு அடிப்படை வசதிகளை செய்து தந்திருக்கிறது. அந்த அடிப்படை வசதி மோடி அரசு செய்கிறது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. இதைதான் இந்த தமிழகத்தினுடைய ஒரு கலாச்சாரமாய் திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு கூட இன்றைக்கு வைகோவா இருக்கட்டும், அது திருமாவா இருக்கட்டும், அது இது பாவம் இந்த கமல கமலஹாசனை டோட்டல் வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும், உண்மையாக சொல்லுகிறேன், வைகோவோட புத்திசாலி கமலஹாசன், சீமானுடைய புத்திசாலி கமலஹாசன், திருமாவுடைய புத்திசாலி கமலஹாசன். அவருக்கு முன்னாடியே தெரியும், நாம எலெக்ஷன்ல நின்னா நம்ம சின்னமும் போ போயிடும், டார்ச் சின்னமும் போயிடும், நம்ம அழகா ஒதுங்கிடலாம் என்று சொல்லி சூப்பராக நாசுக்காக அறிவாலயத்தின் அடிமையாகவே நான் இருந்து கொண்டு விடுகிறேன் என்று சொல்லி அவர் அங்கே தங்கி அங்கேயே அவர் சுதா சூ சூதனமாக அவர் அவர்களோடு கூட எனக்கு மேல் சபை சீட்டு கிடைத்தால் மட்டும் போதும் என்று சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டார். இந்த மேல் சபை சீட்டுக்கு அக்ரிமெண்ட் போ அக்ரிமெண்ட் உலகத்திலே அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் போட்ட ஒருவர் யார் என்று சொன்னால் அதில் மதிப்புக்குரிய நடிகர் கமலஹாசன் தான். ஆகவே ஆஹ் வைகோ அவர்களை உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், உங்களுடைய காலகட்டம் முடிந்து விட்டது. உங்களுக்கு உங்களுடைய மகனுக்கும் அந்த அளவுக்கு உங்களை போல திராணி கிடையாது. பாவம் இந்த இந்த ஏதோ திருச்சி மீட்டிங்லயோ பா கே என் நேரு ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி அழுதாரு நினைக்கிறேன் மேடையில். அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி தான் அழுதாரு. ஆனா அப்படிப்பட்ட இந்த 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 அழற சீன்லாம் உங்களோட முடிஞ்சிச்சு. ஏன்னா நீங்க அழுது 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 மக்களை ஏமாத்தி ஈழத்தமிழருக்காக அழுது, அப்புறம் வந்து ஆஹ் கருணாநிதியை திட்டி அழுது, இப்ப அவர்களோடு குடும்பத்துக்கு கூட சம்பந்தம் பேசி எல்லாத்தையும் கூட்டு கலவாணிதனம் பண்ணி பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. வைகோவும் இல்ல அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், அல்லது அந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஆட்களை கண்டிப்பாக இந்த தேர்தலிலே மக்களையும் கண்டு அவர்களுக்கு மிகுந்த தோல்வியை தருவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி. ஜெய்பி.